செய்திகள் இந்தியாவில் உள்நாட்டு விமான போக்குவரத்து இந்த ஆண்டு மே மாதத்தில் நான்கு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார் கேரள மாநிலம் திருச்சூர் பாலக்காடு பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது செல்ல பிராணிகளுக்கான உரிமம் பெறுவதற்கு இணையதளம் வாயிலாக இருபதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தங்களது வணிக வளர்ச்சிக்காக பத்து கோடி டாலர் மூலதனத்தை கடன் பத்திர வெளியீடு மூலம் திரட்டியுள்ளதாக பாரத ஸ்டேட் வங்கி தெரிவித்துள்ளது பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நாளை தமிழ்நாடு முழுவதும் பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவிலேயே காற்றாலை மின் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவதில் தமிழ்நாடு மூன்றாம் இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திமுக கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் இவி கே சம்பத் அவர்கள் முரசொலி மாறன் போன்றோர் போல செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மங்களத்தில் கலைஞர் நூலகத்தை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இத்தாலியில் நடைபெற்ற ஜி செவன் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று தில்லி திரும்பினார் கோவை ஒண்டிபுதூர் பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார் கோவையில் நேற்று திமுக சார்பில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட விழா நடைபெற்றது வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி முதல் டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டிகள் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது துவரை கடலை மற்றும் உளுந்தம்பருப்பு போன்ற பருப்பு வகைகளின் விலை ஜூலை மாதத்தில் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ சுவாமி கோவில் ஆணி திருமஞ்சன தரிசன உற்சவம் வருகின்ற ஜூலை மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் சாலையில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை இம்மாத இறுதியில் பயன்பட்டிற்கு திறக்க நெடுஞ்சாலைத்துறையினர் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஜி மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் இத்தாலி பிரதமர் ஜார்சியா மெலோனி எடுத்த செல்பி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மூன்று புதிய குற்றவியல் திருத்த சட்டங்கள் அமலாகும் என்று ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துள்ளது பக்ரீத் பண்டிகை உள்ளிட்ட தொடர் விடுமுறையால் சுற்றுலா பயணிகள் குற்றால அறிவியல் அதிகரித்துள்ளனர் புதுச்சேரியில் வீடுகளுக்கான மின் கட்டணம் நாளை முதல் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் வருகின்ற ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பொறியியல் படிப்பில் செல்வதற்கு விண்ணப்பித்த மாணவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தங்க நகைகள் மற்றும் நகைகள் தயாரிப்பதற்கான உதிரி பொருட்கள் இறக்குமதிக்கு மத்திய அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி வகுப்பு வாரந்தோறும் நாற்பது நிமிடங்கள் தனி பாட வேளையாக நடத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது வருகின்ற இருபதாம் தேதி சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை துவங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்த்தி அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது சென்னையில் இருபத்திரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்